முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலம்பெற வேண்டி சென்னை ஆர் கே நகர் தொகுதியில் இருபதாயிரம் பெண்கள் பங்கேற்ற பிரம்மாண்ட விளக்கு பூஜை நடைபெற்றது. சென்னை அப்பலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலம் பெற்று விரைவில் வீடு திரும்ப வேண்டி தமிழகம் முழுவதும் ஏராளமான கழக நிர்வாகிகளும், தொண்டர்களும், பொதுமக்களும், மாணவ மாணவிகளும் தொடர்ந்து வழிபாடு மற்றும் பிரார்த்தனைகள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் வடசென்னை வடக்கு மாவட்ட அ இ அ தி மு க சார்பில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதிக்குட்பட்ட எழில் நகரில் உள்ள மைதானத்தில் கணபதி ஹோமம், தன்வந்திரி ஹோமம், பிருத்யங்கரா ஹோமம், ஆயுஷ் ஹோமம் உள்ளிட்டவை நடத்தப்பட்டது. இந்த வழிபாட்டில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி இருபதாயிரம் பெண்கள் விளக்கு பூஜை மேற்கொண்டனர். முதலமைச்சருக்காக நடத்தப்பட்ட இந்த சிறப்பு வழிபாட்டில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
வசி வசி மசி வசி உரு உரு கடி கடி மொக மொக நக நக யந்திர மந்திர ஸ்தாபிதார்த்தம ஆயுள் மன்யாய ஸ்வாஹா.
ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி
தன்ன ஷண்முக பிரச்சோதயாத் ஸ்வா. ஓம் குக்குடத்வஜாய வித்மகே
கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாகியாலயே சௌபாகியம் தேஹி தேஹி.
அன்ன மகாலட்சுமி ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீ.